எல்லாருக்கும் நமஸ்காரம். நாங்கள் வந்து சென்னை ஜாஃபர்கான்பேட்டையில் இருக்க அங்காள பரமேஸ்வரி உபாசகர். என் பேர் வந்து குமாரி அம்மா. இந்த அங்காளம்மனுடைய ம மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மனுடைய மகிமை சொல்லணும்னா இன்றைக்கி ஒரு நாள் பத்தாது, ஒரு வாரம் பத்தாது, ஒரு மாதம் பத்தாது, ஒரு வருஷம் பத்தாது, ஒரு யுகம் பத்தாது. அவ பெருமையை இன்றைக்கி முழு இன்றைக்கி முழுவதும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அது சொல்ல சொல்ல நமக்கும் சந்தோஷம், கேட்குறவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். அதாவது இந்த அங்காளம்மனுடைய ஐதீகம் எப்படின்னா, ஆதியில் பரமசிவனுக்கு பத்தினியாக வாழ்ந்துட்டு வந்தவர். அப்போ அந்த பத்தி ஊழியம் பண்ணிட்டு வரக்கூடிய காலத்தில் இந்த அம்பாளுக்கு வந்து சிவபெருமானுக்கும் ஐந்து சிரசு, பிரம்மனுக்கும் அஞ்சு சிரசு. அந்த ஐந்து சிரசில் ஒரு ஒரு சிரசை சிவபெருமான் எடுக்க போக சிவபெருமானுக்கு அந்த பிரம்மனுடைய கபாலமாகப்பட்டது சிவனை கையில் புடு பித்து பிடிச்சிருச்சு. அந்த சிவனுடைய க பிரம்ம கபாலம் பிடிச்சதால சிவனுக்கு பித்து பிடிச்சி தன்னிலை மாறி உடலெல்லாம் சாம்பல் எடுத்து பூசிக்கிட்டு மயானத்தில் தெரிஞ்சு மயானத்தில் இருக்கக்கூடிய அந்த வாசத்தை எல்லாம் பண்ணிட்டு இருக்கும்பொழுது தான் இதை பார்த்த அம்பாளுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாகுது. அதுக்கப்புறமா இதுக்கு எப்படி நிவர்த்தி பண்ணலான்னு யோசிச்சிட்ட பிற்பாடு ஈஸ்வரனுக்குடைய பிடிச்ச பித்தை அம்பாள் வந்து க பிரம்ம கபாலத்தை கையில் ஏந்திக்கிறா. அந்த ஏந்திக்கக்கூடிய சேத்திரம் இது பிரம்ம கபாலத்துடைய தோஷ நிவர்த்தியான சேத்திரம் இது. அதாவது இந்த சேத்திரத்தில் வருடாந்தோறும் எல்லா அனைத்து நாட்களுமே விசேஷம். இதில் முக்கியமான விசேஷம் அமாவாசை ஊஞ்சல் உற்சவம். அதை விட்டால் மாசி திருப்பூஜை பதிமூணு நாள் உற்சவம். முதல் நாள் சக்தி கரகத்தில் ஆரம்பித்து கொடியேற்றி கடைசி நாள் தெப்ப உற்சவம் கும்பம் கலைச்சதோட முடியும். இந்த திருத்தேர் வடம் பிடிச்சது வந்து ஏழாவது நாள். அதாவது இரண்டாவது நாள் மயான சூரியன் என்று அம்பாள் வந்து ஆகர்ஷணமாக ஆகி பிரம்ம கபாலத்தை உடைச்சி மயான சூரியன் முடித்த தினம். அதுலேருந்து க கணக்கு பண்ணி இது ஆறாவது நாள் அம்பாளை வந்து தேவரும் மூவரும் ரிஷிகளும் எல்லாரும் தேராக உருமாறி கோபமாக இருக்கக்கூடிய அம்பாளை சாந்தப்படுத்துறது தான் இந்த பஞ்சமி திதியில் தேரோட்டம் நடக்குது. இந்த தேர் விஷயம் அந்த அம்பாள் வந்து சாந்த ரூபமாக ஏறி இந்த தேரில் அமர்ந்து எல்லாருக்கும் காட்சி கொடுக்கும்பொழுது அவள் எப்படி சாந்த சுரூபமாக இருக்காளோ அதே மாதிரி அவளை நாடி வரக்கூடிய ஜனங்களுக்கு மன ரீதியாக இருக்க கோளாறும் சரி, உடல் ரீதியாக இருக்க கோளாறும் சரி, வாதம், வழக்கு, வம்பு, கோர்ட்டு கேஸு, திருமண தடை, குழந்தை பாக்கிய தடை, சர்ம நோய் தடை, இங்கே இருக்கிற அம்பாள் மிகவும் சிறப்பு. புத்து மண் அதை விட ரொம்ப சிறப்பு. இந்த புத்து மண் எடுத்துகிட்டு போய் சர்ம நோய்க்கு மேலே தடவைனா தீராத நோய் கூட தீருன்றது ஐதீகம். ஐதீகம்னு சொல்லப்படவன் அடுத்து எல்லாரும் நடைமுறையில் செஞ்சுக்கிட்டு வர அது ஒரு பழக்கம். இது விசேஷமாக இந்த அங்காளம்மனுக்கு வரும். மாதந்தோறும் பௌர்ணமிக்கு ஊஞ்சல், மாதந்தோறும் பௌர்ணமிக்கு விளக்கு பூஜை நடக்குது. அதுவும் ரொம்ப விசேஷம். சுமங்கெல்லாம் சேர்ந்து ஒரே நேரத்தில் புடவை கட்டி இந்த விளக்கு பூஜை பண்ணுறாங்க. இந்த விளக்கு பூஜை சிறப்பு. அவரவர் குடும்பம் நல்லா இருக்கணும், சேமமாக இருக்கணும், குழந்தைங்க படிப்பு நல்லா இருக்கணும், செல்வ கடாட்சமாக இருக்கணும். அம்பாள் வந்து நம்ம எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க இது வந்து பில்லி சூனி ஏவலுக்கு தான் இது இந்த கோவில் வந்து போனால் அதுக்குண்டான நிவர்த்தி பண்ணுற ஸ்தலம் நினச்சாங்க. ஆனால் அது உண்மை கிடையாது. அவரவர் என்னென்ன வேண்டிக்கிறாங்களோ கண்ணாடி மாதிரி பிரதிபலன் பார்க்குறவ இந்த அம்பாள். தன்னுடைய முகத்தை நம்ம கண்ணாடியில் பார்த்தோம்னா கோபமாக இருக்கும்பொழுது கோபமாக தெரியும், சிரிச்சா இருந்தால் சிரிச்சா மாதிரி தெரியும். அந்த மாதிரி அந்த அம்பாளுடைய சக்தி இது. இந்த சக்தியை உணர்ந்தா சொல்ல முடியாது, உணர்ந்தவங்களை மட்டும் தான் இதை கேட்க முடியுது. ஏதாவது எல்லாரும் வந்து இந்த ஆலயத்தில் வந்து பயன்படுத்தணும். இந்த அங்காளம்மன் மேல்மலையனூர் அங்காளம்மனுடைய அருளை பெறணும். அதாவது உலகத்தில் சென்னையில், பெங்களூரில், எல்லா ஊர்லையும் ஆயிரத்தெட்டு இவ பேரை சொல்லி ஞாபகங்கள் சக்தி பீடம் இருக்குது. ஆனால் இதுதான் தலைமை. முதல்ல அங்காள பரமேஸ்வரனா மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரர் முதல்ல தலைமை பீடம். எல்லாரும் எல்லா கோவிலில் பூஜை பண்ணுறவங்க இங்கே வந்து இவளுக்கு முதல்ல முதல் மரியாதை கொடுத்துட்டு இந்த அம்பாளுக்கு செய்ய வேண்டிய வழிபாடெல்லாம் செய்த பிற்பாடு தான் அவரவர் போய் அவரவர் இருக்கும்படியான கஷேத்திரங்களில் மயான கொள்ளையோ தீமிதியோ இல்லை தேர் உற்சவமோ நடத்துறது ஐதீகம். அதனால் அனைவரும் வந்து இந்த அங்காளம்மன் கிட்ட அருள் பெற்றிருக்கணும். ரொம்ப சந்தோஷம், மிக்க நன்றி. நான் சென்னை ஜாஃபர்கான்பேட்டையிலேருந்து குமாரி அம்மா பேசுகிறேன். ரொம்ப நன்றி.